மூணாவது பலன், ஒருத்தர் நல்ல அகீதாவோடு இருந்தாருன்னு வைங்களேன், இந்த உலகத்துல ஒற்றுமையான சமுதாயத்தை ஏற்படுத்த முடியும். அவரால்தான் ஒரு சமுதாயத்தை உருவாக்க முடியும், சரியான கொள்கை உள்ளவங்களை சேர்க்க முடியும். நல்ல அகீதா இல்லைன்னு நீங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அகீதால இருப்பானா இல்லையா? ஒவ்வொரு கொள்கையில இருப்பான். ஒன்று சேருவாங்களா? சேர முடியாது. ஒரு உம்மத்தா நம்ம ஒன்று சேர்ந்திருக்கிறோம். இன்னைக்கு நம்ம எல்லாரும் ஒரு உம்மத்தை நம்புறோம்னா என்ன காரணம்? நாம யார்? அல்லாஹ்வுடைய அடிமைகள். நம்மை படைச்சவன் யாருன்னு கேட்டா எல்லாரும் என்ன சொல்லுவோம்? அல்லாஹ். அல்லாஹ் நமக்கு அனுப்பிய கடைசி நபி யாருன்னு கேட்டா நம்ம எல்லாரும் என்ன சொல்லுவோம்? முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் நமக்கு கொடுத்த தீன் எதுன்னு கேட்டா என்ன சொல்லுவோம்? எல்லாரும் இஸ்லாம். பாருங்க, நம்முடைய எல்லாருடைய கொள்கையும் முதல்ல இந்த அடிப்படையான விஷயத்துல இறைவன் யாருன்னு கேட்டா, மார்க்கம் என்னன்னு கேட்டா, நபி யாருன்னு கேட்டா எல்லாரும் ஒத்த கருத்து போறோமா இல்லையா? இதே மாதிரி நம்முடைய கொள்கைகளை நம்ப வேண்டிய ஒவ்வொரு விஷயத்திலும் நம்ம எல்லாரும் குர்ஆனையும் சுன்னாவையும் ஒன்று சேர்ந்து பற்றி பிடிச்சோம் வைங்களேன், நாம தான் வலிமையான சமுதாயம். மத்தவங்க பிரிஞ்சு கிடப்பாங்க. இப்ப இப்படி யோசிச்சு பாருங்க, நம்மிடம் கேட்டா உங்களை படைச்சவன் யாருன்னு கேட்டா அல்லாஹ்னு சொல்லுவோம். மத்த மக்கள்கிட்ட கேட்டா எப்படி பதில் வரும்? எப்படி வரும்? ஒவ்வொரு பதிலா வருமா இல்லையா? ஒரு பதில் மாதிரி இன்னொரு பதில் இருக்குமா? இருக்குமா? ஒருத்தருக்கு ஒருத்தர் என்ன செய்வாங்க? முரண்படுவாங்க, ஆப்போசிட்டா சொல்லுவாங்க. அவர் ஒருத்தர் பேரை சொல்லுவார், இவர் ஒருத்தர் பேரை சொல்லுவார், அவர் வேற ஒருத்தர் சொல்லுவார், அவர் வேற வேற எதையோ சொல்லுவார். ஏன்னா இந்த உலகத்தை மனிதர்கள் எதை எதை வணங்குறாங்க. ஆனா நாம ஒரு அகீதா, நல்ல அகீதா உள்ளவங்க, அல்லாஹ் மட்டும்தான் வணக்கத்திற்குரிய, அவனை தவிர யாரையும் எதையும் வணங்கக்கூடாதுங்கிற உறுதியான கொள்கை உள்ளவங்க நாம அல்லாஹ் மட்டும்தான் ஒரே இறைவன் அப்படின்னு சொல்றோம். அப்ப இதன் மூலமா நம்ம ஒரே சமுதாயமா மாறலாமா இல்லையா? முஸ்லிம்கள் முஸ்லிம்னா என்ன சொல்லியிருப்பார்? லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் சொன்னவரா இல்லையா? அப்ப லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் சொன்ன எல்லாரும் ஒன்றுபட முடியும். ஆனாலும் நமக்குள்ள கெட்ட அகீதா வந்துருச்சுன்னு வைங்களேன், நமக்குள்ளேயே பிரிவினைகள் வந்துடும். இன்னைக்கு நமக்குள்ள நிறைய பிரிவினைகள், குழப்பங்கள், மோதல்கள் வர்றதுக்கு காரணம் என்ன? என்ன காரணம்? நமக்குள்ளேயே அகீதால நிறைய வித்தியாசங்கள் வந்துருச்சு.
அல்லாஹ் சொன்னது நபி சொல்லி கொடுத்திருக்கிறதுல ஒண்ணுதான். ஆனா அதை விட்டு வேற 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 நம்பிக்கைகள், கொள்கைகள், கற்பனைகள், தத்துவங்கள், இது எல்லாத்தையும் கொண்டு வந்து குர்ஆனின் பெயரால, ஹதீஸ்களின் பெயரால, நபியின் பெயரால, அல்லாஹ்வின் பெயராலேயே பொய்களை நம்ப வைக்கக்கூடிய கூட்டங்கள் நிறைய உருவாயிடுச்சு. ஃபிர்கா, ஃபிர்கானா பிரிவினை கூட்டம், மக்களை பிரிக்கக்கூடிய கூட்டங்கள். யாராவது ஒருத்தர் ஒன்றை மார்க்கங்கள் பேர்ல அவனா கற்பனை பண்ணிட்டு குர்ஆன் ஹதீஸ் பேராலேயே இது நம்முடைய கொள்கை அப்படின்னு சொல்லலாம். அது அவனுக்கு பின்னாடி ஒரு கூட்டம் கிளம்பி இருக்கும். அப்புறம் என்ன ஆகும்? பிரிவினை வந்துருச்சா? இதே மாதிரி ஒவ்வொரு வழிகேடாவும் கெட்ட அகீதாவை கொண்டு வந்து மார்க்கத்தின் பேரால உள்ள நுழைக்க அந்த பிரிவினை கருத்து என்ன, மக்களை பிரிச்சு கூறு கூறா. இதை எப்படி நாம அல்லாஹ்வையும் நபியையும் இஸ்லாமையும் உண்மையா நம்பிக்கை கொள்ற ஒரே கருத்துல வந்தோம்னா நம்ம எல்லாம் ஒரே சமுதாயமா இருப்போம். இன்னைக்கு ஃபிர்காக்கள்ங்கிற வழிகட்ட கூட்டங்கள் வந்ததுனால தான் பல மாதிரி முஸ்லீம்கள் அல்லாஹ் வணங்கணும்னு நம்ம எல்லாம் சொல்லுவோம். ஆனா அல்லாஹ் அல்லாதவங்கள்ட்ட துவா கேட்கக்கூடிய முஸ்லீம்கள் இருக்கிறாங்களா இல்லையா? எங்க போய் கேட்கிறாங்க? தர்காவுக்கு போறாங்க. அங்க அடங்கி இறந்து போய் அடங்கி இருக்கிறவர்கிட்ட அழைச்சு துவா கேட்கிறாங்க. அப்போ அல்லாஹ் அல்லாதவர்கிட்ட துவா கேட்கலாம்னு சொல்றவங்க ஒரு கூட்டத்தை உருவாயிட்டாங்க. அப்ப என்ன ஆகுது? நல்ல அகீதாவில இருந்து கெட்ட அகீதா, குஃப்ரு, ஷிர்கு, அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய அகீதா, அல்லாஹ்வை நிராகரிக்கக்கூடிய அகீதா, இப்படி பலவிதமான அகீதா அகீதா உள்ளவங்க, கொள்கை உள்ளவங்க சமுதாயத்துல உருவாகும் போதெல்லாம் நமக்குள்ள பிரிவினை. இப்ப நாம அதை கண்டிக்கிறோம், உடனே அவங்களுக்கு நம்மை பார்த்தா எதிரிகளா தெரியும். நம்மோட ஒன்று சேருவாங்களா? அவங்க சேர மாட்டாங்க. அல்ல நாம அவங்களே ஒன்று சேர்ந்துக்க முடியுமா? சரிங்க, நீங்க எதை வேணாலும் வணங்குங்க, நீங்க இந்த அவுலியா என்னங்க அந்த அவுலியா, நானா இன்னொரு லிஸ்ட் தரேங்க, இன்னும் உங்களுக்கு தெரியாத அவுலியாலாம் இருக்காங்க, அவங்களெல்லாம் கூப்பிட்டு துவா செய்யுங்க. நாம நோட்ஸ் கொடுக்க முடியுமா? நாமள சொல்லித்தர முடியுமா? நாம என்ன சொல்லுவோம்? ஹாதா ஷிர்க், இது அல்லாஹ்வுக்கு இணை வைக்கிற பெரிய பாவம். அல்லாஹ்வோட பிரார்த்தனை செய்யுங்க, எதுவா இருந்தாலும் அல்லாஹ்ட்ட கேளுங்க. எதுக்கு இவங்கள்ட்ட கேட்கறீங்க? இவங்க மனிதர்கள், இவங்களும் உங்களை போல அல்லாஹ்ட்ட கேட்டுட்டு இருந்தவங்களா, நீங்க எதுக்கு அவங்கள்ட்ட போய் கேட்டுட்டு இருக்கீங்க? அவங்க இறந்தாச்சு, இனி நாம கேட்கிறவங்க காது கேட்க போதா? கேட்காது. பிறகு எதுக்கு அந்த இறந்தவர்கிட்ட போய் கேட்கறீங்க? அப்படி நாம கண்டிக்கும் போது, அவங்க எச்சரிக்கை செய்யும் போது, அல்லாஹ் உங்களை படைச்சது அவனை வணங்கத்தா, அவனிடம் தான் பிரார்த்தனை செய்யும் சொல்லும் போது அவங்களுக்கு உடனே நம்மை பார்க்க கோபம் வரும்.
நம்ம மேல வெறுப்பு வருது. ஏன்னா அவங்களுடைய அகீதாவுக்கு எதிராக பேசுறோம், அவங்களுடைய கொள்கைக்கு அவங்க நம்பிக்கைக்கு எதிராக பேசுறோம், அதை கண்டிக்கிறோம். நம்முடைய நோக்கம் என்ன? அவங்க நேர்வழி பெறணும். அல்லாஹ் படைத்தது எதற்காக? அவனை வணங்க. இவங்க எதை வாங்கிட்டு இருக்காங்க? அல்ல இல்ல, நான் அல்லாஹ் வணங்கணும், நாங்களும் அல்லாஹ்வே இறைவன், இதெல்லாம் இறைவன் இல்ல, ஆனா இவங்க மூலமா நாங்க சிபாரிசு கேட்கிறோம். அல்லாஹ் அல்லாஹ் நெருங்குறதுக்கு இவங்களும் நல்லவங்க மகான்கள் இல்லையா, அவங்க மூலமா நாங்க அல்லாஹ் போறோம் அப்படின்னு சொல்றாங்கன்னா இது எல்லாமே பொய். அப்படி நடக்காது, முடியாது. அல்லாஹ் அப்படி ஒரு வழியை உருவாக்கி வைக்கல. அல்லாஹ் அல்லாத மத்தவங்கள்ட்ட எல்லாம் பிரார்த்தனை செய்து துவா கேட்டுட்டு நான் அல்லாஹ்ட்ட நெருங்கி போலாம்னு நினைக்கிறதுக்கு ஒரு வழியை அல்லாஹ் உருவாக்கல. அப்படி ஒரு உருவாக்கி இருக்கலாம் அப்படின்னா ஆதாரம் என்ன? அல்லாஹ் சொல்லியிருக்கானா, என்னிடம் நீங்கள் கேட்பது போல நீ அவங்கள்ட்ட கேட்கலாம், அப்படி கேட்டால் நீங்க என்கிட்ட வந்துருவீங்க. ஆக நீங்க அவங்கள்ட்ட கேட்டாலும் ஒண்ணுதான், என்கிட்ட கேட்டாலும் ஒண்ணுதான், நீ என்கிட்ட கேளுங்க அவங்கள்ட்ட கேளுங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்லியிருக்கானா? குர்ஆன்ல எங்கேயா சொல்லியிருக்கானா? وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ. அல்லாஹ் என்ன சொல்றான்? நபியே, என் அடியார்கள், என் அடியார்கள் யாரு? நாம தான் மனிதர்கள், அல்லாஹ்வால் படைக்கப்பட்ட நாமெல்லாம் அல்லாஹ்வுடைய அடிமைகள். என் அடியார்கள் என்னை பற்றி உங்களிடம் கேட்டால், அல்லாஹ் தாலா இப்படி சொல்லிட்டு என்னை பற்றி உங்களிடம் கேட்டால் சொல்லிட்டு இப்படி சொல்லுங்கள் கூட சொல்லாம அடுத்த வார்த்தையில என்ன தெரியுமா சொல்றான்? நான் அவர்களுக்கு நெருக்கமாக இருக்கிறேன், கேட்பவரின் அவர் பிரார்த்தனைக்கு நான் பதிலளிக்கிறேன் சொல்லுங்கன்னு சொல்றான். இதத்தான் அல்லாஹ் சொல்லுங்கன்னு சொல்லாமலேயே என்னை பத்தி கேட்டாலே என்ன சொல்லணுமா நபி? அல்லாஹ்வுடைய அடியார்களுக்கு நபி சொல்லணுமா? நபிக்கு அல்லாஹ் சொல்லி காட்டுறான், ஃபஇன்னி கரீப், நிச்சயமாக நான் பக்கத்திலேயே இருக்கிறேன்னு சொல்லுவான். உஜீபு தஅவத தாஇ இதா தஆ, அழைப்பவர் என்னை அழைத்து பிரார்த்தனை செய்தால் அவருடைய பிரார்த்தனைக்கு நான் பதில் கொடுக்கிறேன். அல்லாஹ் எப்படியோ பதில் கொடுக்கலாம். நம்ம கேட்டதே அல்லாஹ் கொடுக்கலாம், அல்லது அதுக்கு நன்மை கொடுக்கலாம், அல்லது அதுக்கு பதிலா நமக்கு வர இருந்த தீமை அல்லாஹ் தடுத்திருக்கலாம். நம்முடைய துவா அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள நினைக்கூடாது. ஏன்னா நமக்கு வேற ஏதோ தீமை வர்றது அல்லாஹ் தடுத்திருக்கலாம். ஏன்னா அல்லாஹ்வுக்கு தெரியும் நம்ம நாம கேட்டது நமக்கு நல்லதா இருக்கு, நமக்கு தெரியாம இருக்கும். அப்ப இன்னைக்கு அல்லாஹ் இன்னி கரீப், நான் நிச்சயமா அருகில் இருக்கிறேன், என்னிடமே கேட்குதுன்னு சொன்ன பிறகு இன்னைக்கு எத்தனையோ பேர் என்ன செய்யறாங்க, எத்தனையோ அவுலியாக்கள்கிட்ட எதை வேணாலும் கேட்கிறாங்க, கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப எப்படி நம்ம ஒன்று சேர்றது?
அல்லாஹ் அவனுக்கு அழகான பெயர்களை சொல்லியிருக்கிறான், அதுல பண்புகளை சொல்லியிருக்கான். அந்த பண்புகளை எல்லாம் உண்மையா நம்பணும். இன்னைக்கு எத்தனை பேர் இருக்கிறாங்க அல்லாஹ்வோட பெயர்கள் பண்புகளை மறுக்கிறவங்க இருக்கிறாங்க. குஃபுர் அது. அல்லாஹ் தன்னை எப்படி வர்ணிச்சிருக்கிறானோ அப்படியே நம்ம நம்பிக்கை கொள்ளணும். அதுக்கு மாறா நாம கற்பனையில அல்லாஹ்வை வேற ஏதோ ஒப்பிடவும் கூடாது, கம்பேர் பண்ணவும் கூடாது, நாம மறுக்கவும் கூடாது. அல்லாஹ் எப்படி தன்னை சொல்லியிருக்கான், அல்லாஹ் முகம் என்று சொல்லியிருக்கான். நம்ம முகம்னா வேற ஏதோ படைப்பு வேற வச்சு அல்லாஹ்வுடைய முகம் அப்படி இருக்கும் இப்படி இருக்கும் நம்ம சொல்லக்கூடாது, கற்பனை பண்ணக்கூடாது. அப்படியே நம்பிக்கை கொள்ளணும். அல்லாஹ்வுடைய கண்ணியத்திற்கேற்றவாறு அல்லாஹ்வுக்கு முகம் உண்டு. ஆனா அந்த முகம் எப்படி நமக்கு தெரியாது, நாம எதோடும் கம்பேர் பண்ண முடியாது. ஏ லைஸ கமிஸ்லிஹி ஷை, அவனுக்கு ஒப்பானது எதுவுமே இல்லை. வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத், அவனுக்கு நிகராக யாருமே இல்லை. அப்போ இது அல்லாஹ் நமக்கு சொல்லி இருக்கிறாங்க போது அல்லாஹ்வை அப்படியே நாம் அவன் சொன்னபடி நம்பணும். இன்னைக்கு நிறைய பேர் அல்லாஹ்வுக்கு முகம் இல்லை மறுக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய பண்பு அது, அதை மறுக்கிறாங்க. இப்படி அல்லாஹ்வுக்கு சொல்லப்பட்டதெல்லாம் மறுக்கிறவர்கள் கற்பனையா மறுக்கிறாங்க. ஒன்று சேர முடியுமா நாம? அல்லது அவங்க அவங்க விருப்பப்படி சொல்லட்டும் சொல்லி நாம எதுவும் உங்களை எதுவும் சொல்ல மாட்டோம், நீங்க உங்க சொல்ல சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அமைதியா இருக்க முடியுமா? இருக்க முடியாது. தப்புன்னு சொல்லணும். இது வழிகேடு. அல்லாஹ் தனக்கு முகம் உண்டுன்னு சொல்றான். குல்லுமன் அலைஹா ஃபான், எல்லா இதன் மீது இருக்கிற அனைத்தும் அழிந்து போகும். வயபுகா வஜ்ஹு ரப்பிக துல் ஜலாலி வல் இக்ராம், எல்லாம் அழிந்து போயிருமா? அல்லாஹ் சொல்றான். அடுத்து அல்லாஹ்வுடைய கண்ணியமும் சங்கையும் நிறைந்த முகம் இருக்கும். எல்லாரும் அழிச்சிருவான், அல்லாஹ் இருப்பான், அவருடைய முகம் இருக்கும். அல்லாஹ்வுடைய முகத்தை வர்ணிச்சு பேசுறான், நிலைச்சிருக்கும் சொல்றான். அது அழிவே இல்லையாது. அல்லாஹ்வுடைய முகம் நிலைச்சிருக்கும். அப்ப நம்ம நம்பிக்கை கொள்ளணும், அல்லாஹ்வுக்கு கண்ணியமான சங்கையான உயர்வான முகம் உண்டு நம்ம நம்பிக்கை கொள்ளணும். அப்ப அல்லாஹ் தனக்கு சொல்லி இந்த பண்பு ஒருத்தன் மறுக்கிறான்னா அவன் கெட்ட அகீதா உள்ளவன், அதுக்கு வேற அர்த்தத்தை திரிக்கிறவர், மறுக்கிறவர், இவர்கள் எல்லாம் கெட்ட அகீதாவை பரப்புறாங்க. நாம நல்ல அகீதா எதுவோ அஹ்லு சுன்னா, சுன்னாவை பின்பற்றக்கூடிய நபி வழி எதுவோ அதைப்படி நம்ம அப்படி நம்பணும். சஹாபாக்கள் எப்படி நம்பினாங்களோ அப்படி நம்பணும். ஒரு அகீதாவை நம்ம மக்களுக்கு மத்தியில கொண்டு போய் பரப்போம், பரப்பணும்.
சரி, இப்படி பலவிதமான கூட்டங்கள்லாம் வந்தா எப்படி ஒன்றுபடுறது? ஒன்றுபட முடியாது. ஒன்றுபடுறது எங்கன்னு கேட்டா நல்ல அகீதாவை கொண்டு நம்ம ஒன்றுபட முடியும். நல்ல அகீதா. அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சூரா ஆல் இம்ரான் மூணாவது சூராவுடைய நூற்றி மூன்றாவது ஆயா அல்லாஹ் சொல்றா, வஅத்தஸிமு பிஹப்லில்லாஹி ஜமீஆ வலா தஃபர்ரகு. நீங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து அல்லாஹ்வுடைய கயிறை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், பிரிந்து விடாதீர்கள். அல்லாஹ் சொல்றான் குர்ஆன்ல. அடுத்து அல்லாஹ் சொல்றான், வத்குரு நிஅமத்தல்லாஹி அலைக்கும் இத் குன்தும் அஅதா ஃபஅல்லஃப பைன குலூபிக்கும் ஃபஅஸ்பஹ்தும் பிநிஅமதிஹி இஹ்வானா வகுன்தும் அலா ஷஃபா ஹுஃரத்தின் மினன் நார் ஃபஅன்கதகும் மின்ஹா கதாலிக யுபய்யினுல்லாஹு லக்கும் ஆயாத்திஹி லஅல்லக்கும் தஹ்ததூன். இதற்கு முன்பு நீங்கள், அல்லாஹ் இங்க நபித்தோழர்களாகிய சஹாபாக்களை நோக்கி சொல்றான், நீங்க எல்லாரும் அல்லாஹ்வுடைய கயிற்ற ஒன்று சேர்ந்து பற்றி பிடிங்க. அப்படின்னா என்ன, நமக்குள்ள ஒற்றுமை எப்ப வரும்? அல்லாஹ்வுடைய கையில பற்றி பிடிச்சாதான். அல்லாஹ்வுடைய கையில நல்ல அகீதா, அல் குர்ஆன், அஸ்-சுன்னா, சரியான கொள்கை, அதை பற்றி பிடிச்சா நம்ம ஒன்றுபடலாம். வலா தஃபர்ரகு, நீங்கள் பிரிந்து விடாதீர்கள். ஏன் பிரியுது? எப்போ ஒரு பற்றி பிடிக்கல அப்படின்னு பிரிஞ்சு. இதை சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றா, வத்குரு நிஅமத்தல்லாஹி அலைக்கும், நீங்கள் நினைத்து பாருங்கள், அல்லாஹ் உங்களுக்கு புரிந்திருக்கின்ற அருட்கொடைகளை நினைத்து பாருங்கள். இது குன்தும் அஅதா ஃபஅல்லஃப பைன குலூபிக்கும், இதற்கு முன்பு நீங்கள் ஒருவருக்கொருவர் எதிரிகளாக இருந்தீர்கள். அல்லாஹ் உங்களுக்கு புரிந்த அருள் எப்படின்னு கேட்டா, ஒரு உள்ளங்களை சேர்த்து விட்டான். எல்லாம் ஒன்று சேர்ந்துட்டீங்க, மனசு ஒருத்தரோட ஒரு மனசு ஒன்றாயிடுச்சு. எதிரியா இருந்தா ஒன்று சேருவாங்களா? மனசு ஒன்றாகுமா? வெறுப்பு இருக்கும். அப்ப வெறுப்பு இல்லாம பிரிய வந்துச்சு. ஏன்னா எல்லாரும் சஹாபாக்கள் எல்லாரும் முதல்ல எதிரிகளா இருந்தவங்க தான். ஒருத்தருக்கு ஒருத்தர் எதிரியா இருந்தவங்க. ஏய் அவனை வெட்டணும்டா, குத்தணும்டா, சும்மா விடக்கூடாதுடா, ஆஹ் அவன் எனக்கு பரம்பரை எதிரிடா, ஏய் என் பிள்ளைகிட்ட சொல்லித்தானா சாவேன், ஏய் அவன் நமக்கு ஆகாது, நான் செத்தாலும் நீ விட்டுறாத, அவனோட சண்டை போட்டுக்கிட்டே இரு, அவனை கொன்ற விட்டுறாத, கொன்று கொன்று அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஒவ்வொருத்தரும் அந்த காலத்துல பரம்பரை பரம்பரையா சண்டை போடுவாங்க. அவ்வளவு விரோதம் இருக்கும். அப்படி பிரிந்திருந்தவங்களை அல்லாஹ் நல்ல அகீதாவோடு ஒன்று சேர்த்தியத அல்லாஹ் அந்த அருளை ஞாபகம் சஹாபாக்களுக்கு. நீங்க எப்படி இருந்தீங்க? ஒருத்தருக்கு ஒருத்தர் எதிரிகளாக இருந்தீங்க. அல்லாஹ்வோட உள்ளங்களை இணைத்து விட்டான்.
இஹ்வானா. அதனால என்ன ஆச்சுன்னு கேட்டா, நீங்க அல்லாஹ்வுடைய கையில ஒன்றா சேர்ந்து பிடிச்சீங்களே, அதன் காரணமாக அல்லாஹ்வுடைய நிஅமத்தை கொண்டு அருளை கொண்டு நீங்கள் சகோதரர்களாக ஆகிவிட்டீர்கள். வேற வேற சகோதரர், வேற வேற குடும்பம், ரத்த பந்தம்லாம் இல்ல. ஆனா அல்லாஹ்வுடைய கையில பற்றி பிடிச்சதுனால, சரியா அகீதா பண்ணதுனால அவங்க ஒரே சகோதரர், ஒரு வீட்டுல இருந்த ஒரு அண்ணன் தம்பி மாதிரி நெருக்கமாயிட்டாங்க. அதை விட நெருக்கமாயிட்டாங்க. இது அல்லாஹ் சொல்லி சொல்றார், இது குன்தும் வ குன்தும் அலா ஷஃபா ஹுஃப்ரத்தின் மினன் நார். நீங்களோ நரகத்துடைய கடைசி எல்லையில இருந்தீங்களா. அல்லாஹ் சொல்றான், விளிம்பு நரகத்துல விழ போற அந்த நேரத்துல அந்த கார்னர்ல சஹாபாக்கள் எப்படி இருந்தாங்க? ஜாஹிலியா முஸ்லிமா முன்னாடி இருந்த நிலைமை என்னன்னா, அவங்க அவங்க செத்தாங்க நரகம் தான் அப்படின்னு இருந்தாங்க. அல்லாஹ் சொல்றான், நீங்க நரகத்துடைய விளிம்புல இருந்தீங்க, ஃபஅன்கதகும் மின்ஹா, அதிலிருந்து அல்லாஹ் உங்களை காப்பாற்றி விட்டான். நல்ல அகீதாவை கொடுத்து அல்லாஹ் காப்பாத்திட்டான். ஒன்னா சேர்ந்துட்டீங்க, இங்கேயும் நீங்க ஒன்னா சந்தோஷமா ஒருத்தர் ஒருத்தர் சகோதரமா மாறிட்டீங்க. அங்கேயும் நீங்க நரகத்திலிருந்து தப்பிச்சிட்டீங்க, சொர்க்கம் போவீங்க. கதாலிக யுபய்யினுல்லாஹு லக்கும் ஆயாத்தி லஅல்லக்கும் தஹ்ததூன். இப்படித்தான் அல்லாஹ் அவனுடைய வார்த்தைகளை அவனுடைய ஆயத்துகளை உங்களுக்கு விளக்கம் கொடுத்து புரிய வைக்கின்றான். இதன் மூலமாக நீங்க நேர்வழி பெற்றவர்களாக ஆகிவிட்டீர்கள். அல்லாஹ் அக்பர். நல்ல அகீதாவுடைய பலன் இப்போது தெரியுதா? நாமெல்லாம் ஒன்றுபடணும், நல்ல அகீதாக்களா ஒன்றுபடணும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கொள்கையை சொல்லிட்டு கிளம்பினான்னா எப்படி ஒன்றுபடுறது? இன்னைக்கு விதத்துவாதிகள் தான் நம்முடைய உம்மத்தை நாசமாக்கக்கூடியவர்கள். அதனால்தான் விதத்துவாதிகள்கிட்ட எந்த சமரசம் செய்ய முடியாது. ஏன்னா அவங்க விதத்தான கொள்கைகளை கொண்டு வந்து உம்மத்தை பூத்தி உம்மத்தை எப்பவுமே ஸ்பிளிட் பண்ணிட்டே இருப்பாங்க, பிரிச்சு துண்டாடிட்டே இருப்பாங்க. ஒண்ணு இல்ல, சின்ன உதாரணம் பாருங்க. தௌஹீத், அல்லாஹ்வை மட்டும் வணங்க வேண்டும், தர்காக்களுக்கு போகாதீங்க, அடியார்கள்ட்ட துவா கேட்காத அல்லாஹ்வே கேளுங்கன்ற பிரச்சாரத்தை முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி பிஜே போன்றவங்க ஆரம்பிச்சாங்க. அதாவது பழைய பிரச்சாரம் அது ரொம்ப காலம் தமிழ்ல அங்க இருந்ததுன்னா, ஆனா தமிழ்ல அந்த அளவுக்கு பேசப்படாத ஒரு காலகட்டத்துல பிஜே போன்றவங்க அப்படியே அங்கங்க பேச ஆரம்பிச்சவங்க. அவரு அவரை போன்ற பலர் அந்த நேரத்துல இருந்தோம், கமாலுதீன் மதனி, இப்படி பலரும் பேசினாங்க தமிழ் வட்டத்துல. உருது வட்டத்துல ஏற்கனவே ஆலிஸ்காரரும் அந்த பிரச்சாரம் செய்திருக்காங்க. அது வந்து சின்ன வட்டத்துக்குள்ள உருதுக்குள்ளேயே உருது மக்களுக்குள்ளேயே இருந்துச்சு. ஆனா தமிழ்நாட்டு மக்களுக்கு அவ்வளவு போய் சேரல.
ஏன்னா தமிழ் மக்கள்கிட்ட தமிழ்ல தானே பேச முடியும். அப்ப என்னாச்சு, மக்கள் அங்கங்க இருக்கிறவங்க தௌஹீதை கொண்டு ஒன்றுபட்டாங்க. உண்மையா இல்லையா? அல்லாஹ் தான் வணங்கணும். ஆமாங்க, இதெல்லாம் ஷிர்காச்சே, ஏன் இப்படி தர்காக்குள்ள போய் விழுகிறாங்க மக்கள், நாம இதெல்லாம் செய்யக்கூடாது, எல்லாம் ஒன்றுபட்டாங்க. எப்ப அதே ஒன்றுபட்டு பெரிய ஒரு கூட்டமா மக்கள் இந்த தமிழ்நாட்டுல உருவாக ஆரம்பிச்சு ஒரு கட்டத்துல அப்படியே அரசியல் அது இது இது அது சொல்லிட்டு அப்புறம் நிறைய விதத்தான சிந்தனைகள், கொள்கைகள், அதே பிஜே போன்றவங்க சஹீஹான ஹதீஸ்களை நிராகரிக்கக்கூடிய பிதஅத்துகள், குஃப்ரான விஷயங்கள், சஹீஹான ஹதீஸ்களை அறிவுக்கு பொருந்தல, குர்ஆனுக்கு முரண்படுது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிராகரிக்க ஆரம்பிச்சாங்க. கெட்ட அகீதா நுழைஞ்சிருச்சா? கெட்ட பிதத், மோசமான பிதத் இது. ஏன்னா இது அகீதால வரக்கூடிய பிதத். அல்லாஹ்வுடைய பண்புகளை அவர் நிராகரிக்க ஆரம்பிச்சாரு. ஜின்னு, ஷைத்தான், சிகர் சம்பந்தப்பட்ட விஷயத்தினுடைய அறிவுக்கு எது பொருந்தோ அது மட்டும் தான் சரினாரு. மற்றவர்கள் பிரிச்சாரு, மறுத்தாரு, குழப்பினாரு. என்னாச்சு பாருங்க, மக்கள் ஒரு ஒரே கொள்கையில ஒன்று சேர்ந்தவங்க பிளந்தாங்க. ஏன்னா அவர் ஒரு கூட்டத்தை பிரிச்சார். அப்புறம் சகியான சரியான கொள்கை இது தப்புன்னு சொன்னாங்க, அவங்க தனியா பிரிச்சுட்டாங்க. நாம இன்னைக்கு அவங்களோட இல்லை. ஒரு காலத்துல அலிதிஸ்காரவங்க எல்லாம், அவளுக்கு ஹதீஸா இருந்தவங்க எல்லாம் மிகப்பெரிய அளவுக்கு பிஜே போன்றவங்களுக்கு பெரிய சப்போர்ட் பண்ணாங்க. அவர் வந்து சத்தியத்தை சொல்றாரு, தௌஹீதை சொல்றாரு அப்படின்னு. அதே ஒரு கட்டத்துல அதே அலிஸ்காரவங்க பார்த்தாங்க, ஆஹ் இது வழிகட்ட கூட்டம், வழிகட்ட கொள்கையில் இவர் பேச ஆரம்பிச்சாரு அப்படின்னு சொல்லி விலகிட்டாங்க. அப்ப ஒன்றுபட்டு உடஞ்சிச்சா இல்லையா? இதே அவர் சத்தியத்துல இருந்திருந்தாலும் எல்லாரும் ஒன்றுபட்டு வெளியே இருந்திருப்போம். அப்ப விதத்தான கொள்கைகளை, சிந்தனைகளை, தாட்ஸ கொண்டு வந்து மார்க்கங்களை பரப்ப ஆரம்பிச்ச உடனே பிளவு வரும். இப்படிதான் உம்மத்து பல வாட்டி பிளவுது, பிளவுபடுது. சொர்க்கத்துக்கு போகக்கூடிய ஒரு கூட்டம், நரகத்துக்கு எழுபத்தி ரெண்டு கூட்டம் போகுதுங்கிறாங்க ரசூலுல்லாஹ். எழுபத்தி ரெண்டு கூட்டம் ஏன் போகுது? எல்லாம் விதத்துவாதிங்க, விதத்தான கொள்கைகளை, சிந்தனைகளை மார்க்கம்ங்கிற பேர்ல பரப்புறாங்க. அதுல யாரெல்லாம் இல்மு இல்லாம ஏமாறுறாங்களோ அவங்களை எல்லாத்தையும் பிரிச்சு அந்த கூட்டம் மக்களை வழிகெடுத்து. அப்ப எங்க ஒன்றுபடுறது? ஒன்றுபடுதல் அப்படி வராது. சத்தியத்தின் மீதுதான் ஒன்றுபட முடியும், அசத்தியத்தில் ஒன்றுபட முடியாது. அசத்தியவாதிகளை நாம் எச்சரிக்கை செய்ய வேண்டும், அல்லாஹ்வுக்கு பயப்பட சொல்ல வேண்டும், அவர்களை சத்தியத்தின் பக்கம் அழைக்க வேண்டும். இதுதான் நம்முடைய கடமை. அவங்களோட சேரக்கூடாது, அவங்களுடைய மஜ்லிஸ்ல உட்காரக்கூடாது, அவங்களுடைய சபைகள்ல உட்காரக்கூடாது, அவங்களுடைய புத்தகங்களை படிக்கக்கூடாது. ஏன்னா நாசமா போயிடுவோம், நாம குழம்பு போயிடுவோம். அவங்க என்ன சொல்றாங்க, நான் பதில் சொல்ல போறேன் ஒருத்தர், ஆனா அவருக்கு அதுக்கான கல்வியே இல்லை. நீ எதுக்குப்பா பாப்பாரு?
நீ எதுக்கு ஒவ்வொரு ஃபித்னாலையும் மாட்டிக்கிட்டு மாட்டிக்கிட்டு உனக்கு ஒவ்வொரு விளக்கம் கொடுத்துக்கிட்டே இருக்க முடியுமா? இன்னைக்கு என்னன்னா ஏதாவது ஒண்ணு ஒருத்தர் ஏதாவது ஒண்ணு மார்க்கத்தை பேசிட்டாலும் இவர் சொல்றாரு இது சரியா, இவர் சொல்றாரு இது சரியா, இவர் சொல்றாரு உடனே அந்த லிங்க் எடுத்து அனுப்பிவிடு, வாட்ஸ்அப் தொக்கு தொக்கு தொக்குன்னு வந்து விழுகுது. எத்தனை பேருக்கு வீடியோ பார்த்து பார்த்து இது தப்பு இது சரி விளக்கமா கொடுக்க முடியும்? இன்னைக்கு அதான் நடந்துட்டு இருக்கு பேஸ்புக்ல வாட்ஸ்அப்ல. ஏன் மார்க்கத்தின் மேல என்னென்ன வழிகேடு அகீதாவில பரப்புறாங்க. சரி, உனக்கு இப்ப இந்த டவுட் வந்தாலும் என்கிட்ட கேட்கல, கேட்டீங்க டவுட் வரன்னு கேட்பியா? அப்ப என்ன செய்வ? சரி நம்பிடுவேன். நீ எதுக்குப்பா நீ முதல்ல அந்த பக்கம் போய் கேட்கிற காதை கொடுக்குற? நீ புறக்கணிச்சிரு. வழிகட்ட கூட்டங்கள் இவங்கெல்லாம், இந்த வழிகட்ட தாய்களை புறக்கணி, அவங்க பக்கம் காது கொடுக்காத. அது சுன்னாவுடைய சரியான மூத்த உலமாக்களிடம் கல்வி தேடிக்கொள். வழிகட்ட சிந்தனையில தன்னுடைய அறிவை கொண்டு பேசிட்டு இருக்கிறவனுக்கு கேட்காத, அவன் பக்கம் போகாத, அவன் மத்தியில உட்கார்ந்து பேசாத, பிதத்வாதிகளுக்கு தர்க்கம் பண்ணாத. முதல்ல இதுவே சுண்ணாவுக்கு வந்தாங்க. பிதத்வாதிகளுக்கு தர்க்கம் பண்ணிட்டு உட்கார்ந்து இருக்கிறது. அவன் ஏதாவது ஒண்ணு சொல்லுவான், குழம்பு போயிடுவேன். எதுக்கு தேவையா? அப்ப வழிகட்ட அகீதா உள்ளவர்கள் மிக பயங்கரமானவர்கள், உம்மத்தின் மிகப்பெரிய பயங்கரவாதிகள் அவர்கள் தான். ஏன்னா இந்த உலகத்துல ஒருத்தன் பயங்கரவாதி, உலகம் சொல்ற பயங்கரவாதி குண்டு வைக்கிறவன், அவன் குண்டு வச்சாலும் நாம செத்து போனோம்னா நாம வந்து என்ன, நமக்கு இந்த உலகத்துல உயிர் மட்டும்தான் போகும், உலகத்துல வாழ்க்கை போகும், அவ்வளவுதான். சரியா? அப்பாவிகளா நாம செத்தோம் அப்படின்னா அல்லாஹ் நம்மை மன்னிச்சிருவான், நம்முடைய பாவங்களுக்கு பரிகாரம் ஆயிரும், நமக்கு ஷஹீத் அந்தஸ்து கூட அல்லாஹ் கொடுத்துருவான். ஆனா பிதத்வாதிகளால இந்த உம்மத்து நாசமாகி அவங்களுடைய வழிகேட்டுல நாம செத்தோம் வைங்க, அந்த கொள்கையை செத்தோம் நரகத்துக்கு போய் சேரணும். இந்த உள்ள ஒருத்தர் குண்டு வச்சு அந்த உலக வாழ்க்கை நரகமாகிறத விட மோசமானது அங்க போய் நரகத்தை நெருப்புல போய் விழுறது. அப்ப யார் பயங்கரவாதிகளே மோசமானவர்கள்? பிதத்தான கொள்கைகளை பிரச்சாரம் செய்யறவங்க ரொம்ப மோசமானவர்கள். அவங்க அல்லாஹ்வுக்கு அஞ்சணும். மார்க்க விஷயத்துல அல்லாஹ்வுக்கு அஞ்ச வேண்டும். அவருடைய சொந்த அறிவை கொண்டு மார்க்கத்தை பேசக்கூடாது. ஆதாரம் என்னவோ அதை சொல்லணும், பேசக்கூடாது. சுன்னாவை பற்றி பிடிக்கணும், நல்லா பாதுகாக்கணும். ஏன் கேட்டா இவர்கள் உம்மத்தை பிளக்கிறவர்கள். ஆகவேதான் நான் சொல்கிறேன், அல்லாஹ்வுடைய அடியார்கள் எப்போது சஹீஹான ஆதாரப்பூர்வமான நபித்தோழர்கள் கொண்டிருந்த சரியான அகீதாவை, நம்முடைய சஹாபாக்கள் பற்றி பிடிச்ச அகீதாவை பற்றி பிடிக்கிறீங்களோ அப்போது நம்ம ஒன்று கொள்வோம். அதுதான் ஒற்றுமை கொள்வோம். அப்போ நல்ல அகீதாவுடைய ஆகக்கூடிய அடுத்த மூணாவது பலன் என்ன? அது நம்மை ஒற்றுமைப்படுத்தும்.
அது மட்டும் இல்ல, நமக்குள்ள நாலாவது பலன் என்ன தெரியுமா? சகோதரத்துவத்தை, உண்மையான சகோதரத்துவத்தை கொடுக்கும். ஹக்குல உள்ளவனை தாங்க நம்ம நேசிக்க முடியும். பாத்தில உள்ளவன் அசத்தியவாதி எப்படி நேசிக்க முடியும்? அவனோட கொஞ்ச முடியும்? அவன் நம்முடைய எதிரி, அவன் மார்க்கத்துக்கு எதிரியா இருக்கிறான், அசத்தியங்களை பரப்புறான். வேணா ஒருத்தர் அறியாமல் இருக்கிறான்னு வைங்க, அவன் வேற, அவனுக்கு தெரியும், நம்ம சொல்லுவோம். ஆனா பிரச்சாரம் செய்யறவன் அறியாமல் இருக்கிறவனா இல்ல, அவன் பலரை வழிகெடுக்கிறவன். பலரை வழிகெடுக்கக்கூடியவனை நாம் புறக்கணிக்க வேண்டும். ஆனா ஒருவன் அறியாமல் இருக்கக்கூடிய அப்பாவி இருப்பானே, அவனை புறக்கணிக்க கூடாது. அவனுக்கு நாம் எடுத்துச் சொல்ல வேண்டும், அவனுக்கு பக்கத்தில் போக வேண்டும், அவனுக்கு சொல்ல வேண்டும், இது தப்புப்பா, இது செய்யாத, இப்படி நம்பாத, இந்த பாதை தவறு, இதன் பக்கம் போகாத, என்னுடைய கடமை நான் சொல்லிட்டேன், நீ அல்லாஹ் கஞ்சி, இது சுன்னா இல்ல, இது நபி வழி அல்ல, இது நம்ம சொல்லணும். அது தப்பு இல்லை. அதுல பிடிவாதம் காட்டி அவனால இன்னும் நாலு பேர் நாசமா போனான் அப்படின்னா நம்ம அவன்கிட்ட ஒரு வச்சு சொல்லுவோம். சரி, நீ வந்து நீ வந்து சும்மா ஏதோ அப்பாவித்தனமான இல்ல, நீ வந்து கொள்கையாக முடிஞ்சு நீ பேசுற அளவுக்கு வளர்ந்துட்டு இருக்கன்னா நீ வந்து வழிகெடுக்கக்கூடிய ஒரு மோசமான ஆள், வழிகடன் தான் நீ, உன்னை நாங்கள் புறக்கணிப்போம் அப்படி நம்ம விளக்கணும். அதான் அஹ்லுல் பிதாவோட கராராக இருக்க வேண்டும், பிதத்வாதிகளிடம் கராராக இருக்க வேண்டும். பிதத்வாதிகளை அறியாமல் பிதத் செய்யறவர் வேற. இன்னைக்கு நம்ம பூமியில நம்ம எல்லா இடங்களிலும் பிதத் செய்யக்கூடிய மக்கள் நிறைய இருக்கிறாங்க. நம்ம வீட்டிலே இருப்பாங்க, நம்முடைய அம்மாவே தெரியாம ஒரு அக்காவே தெரியாம ஒரு பிதத் செய்துட்டு இருப்பாங்க. நம்ம அன்பாக இருக்கணும், அவங்கள்ட்ட அழகா சொல்லணும். பக்கத்து வீட்டுக்காரர் இருப்பாரு, அவருக்கு சொல்லணும். நண்பர்கள் இருப்பாங்க, அறியாமல் ஒரு பிதத்தான விஷயம் செய்திருப்பாங்க, அவங்களுக்கு அன்பா சொல்லணும், சொல்லிக்கிட்டே இருக்கணும், திரும்ப சொல்லணும். ஆனா பிரச்சாரம் செய்யக்கூடியவர்கள் உம்மத்தை பிளக்கக்கூடிய கோடாரிகள். ஒரு மரத்தை ஒரு வெட்டு வெட்டினா டக்குன்னு கோடாரி உள்ள இறங்குனா அந்த மரம் அப்படியே பிளக்குது. அது மாதிரிதான் அவங்க எங்க வந்து பிதத்வாதிகள் பிரச்சாரத்தை முன்வைக்கிறாங்களோ அப்ப தெரிஞ்சுக்கணும், இவங்க உம்மத்தை பிளக்கிற கோடாரிகள் அப்படின்னு தெரிஞ்சு. அப்போ நல்ல அகீதாவுடைய ஆகக்கூடிய அடுத்த நான்காவது பலன் என்ன? சகோதரத்துவம் உண்மையிலே வர வேண்டும் என்றால் நல்ல அகீதா முக்கியம். ஏனென்றால் அல்லாஹ் சஹாபாக்களை எதிரிகளாக இருந்தவர்களை ஒருவரொருவரை ஒருவர் நேசிக்கக்கூடிய சகோதரர்களாக எப்படி ஆக்கினார்? அவங்க எல்லாம் நல்ல அகீதாவை அல்லாஹ்வுடைய கயிறை ஒன்று சேர்ந்து பற்றி பிடிச்சாங்க. அதனாலதான் அவங்க சகோதரர்கள். ஐந்தாவது பலன், நல்ல அகீதா நமக்கு அளிக்கக்கூடிய மிகப்பெரிய அடுத்த பலன் என்ன தெரியுமா? அஞ்சு, நரகத்தை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாப்பான், பாதுகாப்பு. சொர்க்கம் செல்லக்கூடிய ஒரு கூட்டத்தில் இருக்கும், எழுபத்தி ரெண்டு கூட்டத்திலிருந்து தப்பிக்கும்.
நல்ல அகீதாவினால என்ன ஆக அடுத்த பலன்? எழுபத்தி ரெண்டு வழிகட்ட நரகத்துக்கு போகக்கூடிய கூட்டங்களுக்கு தப்பிச்சிடலாம். சொர்க்கம் போகக்கூடிய ஒரு கூட்டத்துல இருக்கும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் அதுக்காக நம்ம துவா செய்யணும். ஏன்னா சஹாபாக்கள் நரகத்துடைய விளிம்புல இருந்தவங்க, விழ போற கடைசி நேரம் தௌஹீதை பிடிச்சு பற்றி பிடிச்சாங்க, சுன்னாவை பற்றி பிடிச்சாங்க, அல்லாஹ்வையே வணங்கினாங்க, நபியையே பின்பற்றினாங்க. அல்லாஹ் அவங்கள வெற்றிகரமான சொர்க்கம் செல்லக்கூடிய ஒரு கூட்டத்தில் ஆக்கிவிட்டார். அவங்கள போல நாமும் சொர்க்கம் செல்லக்கூடிய ஒரு கூட்டத்தில் ஆக வேண்டுமா? கெட்ட அகீதா, வழிகட்ட குஃப்ரு ஷிர்கான அகீதா விட்டு வெளியேறணும். மக்களையும் அதை விட்டு தடுக்கணும், அழைக்கணும். அந்த அறிவை வளர்த்துக்கிட்டு அழைக்கணும். அறிவே இல்லை அப்படி அழைக்கிறது நமக்கு. அப்ப அதுக்கு அகீதா படிப்பை படிச்சுக்கணும். அகீதானா என்ன? அந்த வகுப்புகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். நன்மையான அமல்கள் செய்யறதுல ஈடுபாடு இருந்தா மட்டும் நமக்கு போதாது. அது ரெண்டாவது தான். முதலாவது நன்மையான அமல்களை பாதுகாத்துக்கணும்னா நாம ஏன் நன்மையான அமல் செய்யறோம்? சொர்க்கம் போகணும் தானே. ஒருத்தன் கெட்ட அகீதாவில் இருந்தா அவன் நரகம் தானே போறான். அவன் நன்மையான அமல் செய்தா என்ன, செய்யாது என்ன? அப்ப அஞ்சாவது ஆகப்பெரிய பலன் இந்த ஆயத்திலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம் என்ன? நல்ல அகீதா நம்மை நரகத்தை விட்டு பாதுகாக்கும். கெட்ட அகீதா சொர்க்கத்திற்கு போகாமல் தடுத்து விடும். இதை நாம் இங்கே தெரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் தஆலா இந்த இடத்துல சொல்றான்.